ஒரு தவறும் செய்யாத பாவிடாய் எனக்காக இந்நிலை நேர வேண்டும் ஆண்டவா.
ரெண்டாயிரம் ரூபா அப்போ தான் விலை. அது
தாய் தந்தை இல்லாத பாவியம்மாடா என்னை பெற்றவனே அம்மா, நீங்கள் பெற்றெடுத்த மகன் சத்தியவதி படும் துன்பத்தை பார்த்தீர்களா அம்மா?
போனால் அரை கையில் ஓட்டி முப்பது ரூபா கண்ணாடி வாங்கி போடுனா போய் போடுவாங்க. டேய் உட்கார கூதி
அம்மா, ஒரு தவறு செய்யாத பாவி அம்மா.
ரெயின்போ கண்ணாடி ரெண்டாயிரத்தி எட்நூறுபா ஃபாரின்லேருந்து வாங்கி வந்து போட்டு பார்த்தவன் நான் இந்த கண்ணில்.
அம்மா, எனக்கு பெற்றெடுத்த தாய் தந்தைகளும் இல்லை அம்மா.
உட்காரா கூதி மூணு மேய்ச்சிட்டு உக்காரால எவனும் போட்டு பார்த்துருந்தீங்க.
சொந்தம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இந்த உலகில் இந்த பாவிக்கு யாரும்
அந்த பச்சை கலர் கட்டை போட்டு சட்டை போட்டுக்கிறேன், அந்த இருக்கும் பாரு, கம்பெனியில் பிராண்டட் இருக்கும் பாரு. உட்காரா கூதி மூணு அப்பயும் நான் கூதி பிடிச்சேன்.
எனது கணவர் நான் செய்யாத தவறுக்காக என்னை சாட்டை கொண்டு
நான் இதே கால சூழ்நிலை தவிர்த்தேன், தப்பான பாதையில் போனேன் நான்.
நாட்டை விட்டு போக சொல்கின்றாரே ஆண்டவா.
அதுலேயே பிராண்டட் சைடில் தெரியும் பாரு அப்படியே.
நான் எங்கே போவேன்?
நாய்.
யாரை நாடுவேன்? இறைவா!
தாய் தந்த பிச்சையிலே
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இங்கு நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
தாய் தந்த பிச்சையிலே
நார்மல்
இங்கு நீ தந்த பிச்சையிலே
ஆயுஷ் வாய்ப்பு ரெண்டு பேரும்
ஏன் இந்த வாழ்க்கை என்று அறிவேனம்மா,
பாத்துக்கிறேன்.
ஏன் இந்த வாழ்க்கை என்று அறிவேனம்மா,
ஏன் இந்த வாழ்க்கை
குச்சாண்டியா
இறைவனுக்கு
குச்சாண்டியா
விளையாட்டம்மா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இங்கு நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
மாமா, என் நாட்டு தளபதியார் எடுத்துரைத்த பிரகாரம் இருவரும் கானகத்தில் கண்ணுக்கு மறைவாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
கயல்விழி
இருந்தாலும் நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த கானகத்தில் ஏதோ ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்கின்றது. யாராக இருக்கும்? சென்று
பின்தம் சிற்ப
பெற்றவள் தரித்தாள் பேதை நான் கால் படைத்தவன் கை சலித்து ஓய்ந்தானம்மா.
அம்மா அம்மம்மா
பெற்றவள் என்னை சலித்தாள், பேதை நான் கால் சலித்தேன். படைத்தவன் கை சலித்து ஓய்ந்தானம்மா. மீண்டும் பாவி ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா. மீண்டும் பாவி ஒரு தாய்
பிறவேனம்மா, தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இங்கே நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
நாமா ஐயோ பாவம், ஆபத்தான பாதை நோக்கி செல்கிற அந்த பெண் இப்படியே சென்றால் பிடிக்க முடியாது.
கயல்விழி,
குறுக்கு வழியாக சென்று
அந்த பிள்ளை பிடிக்கல புறம்.
பட்டும் பறந்திடும், பசியெல்லாம் மறந்திடும். இளமையின் கொடுமை இந்த வறுமை அம்மா.
அம்மா அம்மம்மா
பட்டும் பறந்திடும், பசி வந்தால் மறந்திடும். இளமையின் கொடுமை இந்த வறுமை அம்மா. மீண்டும் பாவி ஒரு தாய் பிறவேனம்மா. மீண்டும் பாவி ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இங்கே நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
இறைவா, என் கணவரே என்னை வெறுத்த பிறகு இந்த உலகில் இந்த பாவி நான் வாழ்வதை விட சாவதே மேலானதே ஆண்டவா. இப்போதே அதோ பெரிய மலை மீது ஏறி என் உயிரை நான் மாற்றிக் கொள்கிறேன் ஆண்டவா.
அம்மா அம்மா
ஐயா, அம்மா, இந்த பாவியை நீங்கள் எதற்காக காப்பாற்ற வேண்டும் அம்மா? நான் வாழ பிறந்தவள் அல்ல, சாக பிறந்தவள் அம்மா.
போது நிறுத்துங்கள் அம்மா.
என்னம்மா
இருப்பது ஒரு உயிராக இருந்தால் பரவாயில்லை, இருப்பதோ இரு உயிர். இப்படி சாக சொன்னீர்களே, உங்களுக்கு என்ன ஏற்பட்டது? யார் அந்த ஏற்பட்டதம்மா?
அம்மா, என் வாழ்வில் என்ன நடந்தது? நான் எதற்காக இங்கே சாக வந்தேன்? என் வாழ்வில் நடந்த கண்ணீரின் கதையை சொல்கின்றேன் வாருங்கள்.
உள்ள உள்ள வா.
ஆ
அம்மா, செய்யாத குற்றத்திற்காக என் கணவரால் சாட்டையால் அடிபட்டு இந்த பாவினால் சாக துணிந்தேன் அம்மா.
ஐயோ பாவம் அம்மா, இந்த நிலையில் வேறு எந்த பெண்ணாக இருந்தாலும் இப்படிப்பட்ட நிலைமை எடுத்திருப்பார்கள்.
அம்மா, அப்படியா?
இருந்தாலும் நீங்கள் வாழ பிறந்தவர்கள். இந்த கானகத்தில் சிறிய குடிசையில் நாங்கள் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அப்படியா?
எங்களுக்கு ஆதரவாக எங்களோடு நீங்கள் வந்து எங்களது இல்லத்தில் இருங்க அம்மா.
சரி அம்மா.
அம்மா இருந்தாலும்
அம்மா, இருவரும் பேசிக் கொண்டே இருக்கோம். தலை சுத்துதும்மா. அம்மா, அம்மா.
நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. என்னுடைய மனைவியை நாட்டு மக்களுக்கு திருமணம் முடித்தேன். பத்தாண்டு காலம் ஆகியும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. தெய்வத்தை சாட்சியாக வைத்து ஏழை பெண்ணை திருமணம் முடித்தேன். இல்லற வாழ்க்கையில் கட்டுப்பட்டு சந்தோஷமாக வாழ்வது நினைத்தேன். அயவஞ்சகி கொடிய மலையை செய்து விட்டால் பத்து மாதம் சுமந்து பாலூட்டி சிராட்டி வளர்த்து என் தாயின் வயிற்றில் நான் பிறக்கும் பொழுது இறந்திருக்க கூடாதா? இந்த உலகத்தில் அவளை மறந்து பிரிந்து நான் எப்படி வாழ்வது? அம்மா கண்மணி நில்லே.